திருக்குர்ஆனில் ஒரு இடத்தில் மட்டும் அல்லாஹு தாலா பதினோரு சத்தியங்களை போடுகிறான். அதிக சத்தியம் போடுகிற அத்தியாயம் அது ஒன்றே ஒன்றுதான். பதினோரு சத்தியங்களை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் போடுகிறான். சூரியனை படை சூரியனின் மீது சத்தியமாக, சூரியனை படைத்த இறைவனின் மீது சத்தியமாக, சந்திரனின் மீது சத்தியமாக, சந்திரனை படைத்த இறைவனின் மீது சத்தியமாக, வானத்தை படைத்தவன் மீது சத்தியமாக, வானத்தின் மீது சத்தியமாக, பூமியை ஒழுங்குற படைத்தானே அவன் மீது சத்தியமாக, ஆன்மாவை உங்களுக்கு வழங்கினானே அவன் மீது சத்தியமாக, அந்த ஆன்மாவுக்கு நன்மையும் தீமையும் உணர்த்தினானே அவன் மீது சத்தியமாக என்று தொடர்ந்து பதினோரு சத்தியங்களை அல்லாஹு தாலா போட்டுவிட்டு நமக்கு இறுதியில் ஒரு செய்தியை சொல்கிறான். கத் அஃப்லஹ மன் ஜக்காஹா, எந்த உள்ளம் பரிசுத்தத்தன்மையான உள்ளமாக இருந்ததோ அவர்கள்தான் வெற்றியாளர்கள். எந்த உள்ளத்திற்கு பரிசுத்தத்தன்மை இருக்கிறதோ அவர்கள்தான் வெற்றியாளர்கள். வகத் ஹாப மன் தஸ்ஸாஹா, உள்ளத்தை அசிங்கப்படுத்திய உள்ளம், பாவக்கரைகள் படிந்த உள்ளம் நிச்சயம் நஷ்டவாளிகள் என்று அல்லாஹ்.